Arimalam அருகே நெடுங்குடி கைலாசநாதர் ஆலயத்தில் பத்து லட்சம் மதிப்பிலான சமையல் கூடம், உணவு அருந்தும் அறையை முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப சிதம்பரம் ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அரிமளம் தெற்கு வட்டாரம் நெடுங்குடி ஊராட்சியில் கைலாசநாதர் பிரசன்ன நாயகி திருக்கோவிலில் முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப Chidambaram M P B S C B L M B B A அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் நிதியில் இருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருக்கோவிலுக்கு சமையல் கூடம் மற்றும் உணவு கூடம் அமைத்து கொடுத்து அதனை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ராம சுப்புராம் எக்ஸ் எம்எல்ஏ, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தலைவர் எம் எம் கணேசன், வட்டார தலைவர் அரிமளம் தெற்கு மற்றும் முகமது இப்ராஹிம், பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் மேகலா முத்து, ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் பழ காந்தி கொத்தமங்கலம் வெள்ளைச்சாமி, ஊராட்சி மன்ற தலைவர் நெடுங்குடி ராமநாதன், திமுக மாவட்ட பிரதிநிதி அமெரிக்க நடேசன் ராமு, நெடுங்குடி திருமயம் கவுன்சிலர் கணேஷ் சுப்பு ராம், வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணா ராஜா, உதவி பொறியாளர் அகிலாண்டம், புதுநிலைப்பட்டி எம் எம் பாண்டியன், கப்பல் முருகன், அழகு நெடுங்குடி அண்ணாதுரை, கீழா நிலைக்கோட்டை காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தனம் தானியம் பசும் பகவத்ரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயோ தீர்காயுஷ்மஸ்து பிரசன்னநாய சமேத கைலாசநாதர் பிரசாத பல சித்திரஸ்து.
வருக வருக என.
இந்த கட்டிடம் கட்டுவதற்கு.
இந்த நெடுங்குடியில அமைந்த கைலாசநாதர் சிவன் கோயில் என்பது புகழ் பெற்றது. இந்த பக்கம் போகும்போது வரும்போதெல்லாம் இந்த கோயில் கோபுரம் உயர்ந்து இருக்கிறது. ரொம்ப உயரமான கோபுரம். அதுவும் மலை மேலே இருப்பதால் இன்னும் உயரமாக தெரியும். அந்த கைலாசநாதர் கோயிலில் ஒரு சமையல் கூடம், ஒரு உணவருந்தும் கூடம் கட்ட வேண்டும் என்று ஊர் நண்பர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதில் நாடாளுமன்ற நிதியிலிருந்து பத்து லட்சம் ஒதுக்கி நம்முடைய அருமை நண்பர் இப்ராஹிம் அவர்கள் அவருடைய குத்தூஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த கூடத்தை கட்டியிருக்கிறார்கள். இதுவே நல்ல அறிகுறி, சமுதாய ஒற்றுமைக்கு இது அறிகுறி. பெரும்பகுதி இந்து மக்கள் வாழ்கின்ற பகுதியில் கைலாசநாதர் சிவன் கோயிலுக்கு ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருத்தர் இந்த பணியை ஏற்றுக்கொண்டு பத்து லட்சத்துக்கு மேலே செலவாயிருக்கும்னு எனக்கு தெரியும். அவர் சொல்லலை, எனக்கு தெரியும். பத்து லட்சத்துக்கு மேலே சில ஆயுதங்கள் செலவாயிருக்கு. இருந்தாலும் லாபத்தை கருதாமல் ஊர் பொதுமக்களுக்காக இதை கட்டி முடித்ததற்காக அருமை நண்பர் இப்ராஹிம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை நான் தெரிவிக்கிறேன். சமுதாயத்தில் நல்லிணக்கத்தோடு இருக்கணும். அதுதான் காந்தியடிகள் நமக்கு கற்றுத்தந்த பாடம். ஒரு நாட்டில், ஒரு சமுதாயத்தில் இந்துக்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, கிறிஸ்துவர்கள் இருப்பாங்க, சீக்கியர்கள் இருப்பாங்க, மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இருப்பாங்க, மதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் இணக்கமாக வாழ்வது தான் சமுதாயம். அவரவர்கள் அவர்களுக்கு விரும்பிய கடவுளை கும்பிடுகிறார்கள் ஒழிய கடவுளை கும்பிடாதவர்களும் இருக்காங்க. எல்லாரும் இருப்பது தான் சமுதாயம். ஆனால் இணக்கமாக வாழணும். இணக்கமாக வாழ்வதால் தான் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களைப் போல மத கலவரங்கள் எல்லாம் இல்லாமல் தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது. இந்த அமைதிக்கு எந்த கேடும் வந்துடக்கூடாது. இந்த அமைதிக்கும் எந்த கேடும் வந்துடக்கூடாது என்பதற்காக அனைத்து சமுதாயத்தினரையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது அமைதியாக வாழுகின்ற மாநிலம் என்ற பெயர் வந்தால்தான் வளர்ச்சி அடையும். கைலாசநாதர் சிவன் கோயிலை ஒட்டி அதை அடுத்து இந்த சமையல் கூடம், உணவு அருந்தும் கூடம் கட்டித்தர வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அவர்களே, ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, ஊராட்சி மன்ற துணை முன்னாள் ஊரா தலைவர் அவர்களே.